unakkenapirathene.
Kodaikanal போறாங்களா?
ஆமாங்க.
கொடைக்கானல்லாம் எதுக்கு? நீ திருவ கூப்பிடு, நான் பேசிக்கிறேன்.
என்னங்க என்ன இப்படி சொல்றீங்க?
நீ கூப்பிடு.
என்னங்க அது வந்து
ராதா, நீ கூப்பிடு.
ஆ திரு, ஐயா திரு.
அம்மா இதோ வரேம்மா.
ஆ வாயா, அப்பா கூப்பிடுறாரு.
அப்பா என்னையா ஊருக்கு போறியா? அம்மா சொல்றா. ஆ ஆமாப்பா, கொடைக்கானல் வாசுகியை கூட்டிட்டு ஒரு நாலு நாள் போயிட்டு வரட்டுமாப்பா? என்ன திரு, கொடைக்கானல் போய்கிட்டு?
என்னங்க என்ன உங்களுக்கு? பிள்ளைங்க ஆசைப்படுதுங்க, சந்தோஷமா போயிட்டு வரட்டும்.
ஏய் அதுக்கு இல்லம்மா, நான் என்ன சொல்ல வரேனா?
நீங்க ஒன்னும் சொல்ல வேண்டாம், பிள்ளைங்க போயிட்டு வரட்டும்.
ஏய் லூஸ் மாதிரி பேசாத. திரு சொல்லுங்கப்பா. கொடைக்கானல் இங்கதான் இருக்கு, எப்ப வேணாலும் போய்க்கலாம். வேற பிளேஸ் போங்கய்யா. இது நீங்க நாளைக்கு குழந்தை பிறந்த பிறகு கூட பாப்பாவை தூக்கிட்டும் போகலாம். கல்யாணம் முடிஞ்சதுல இருந்து எங்கேயுமே ஊருக்கு போகல. இப்போ நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் கூட ஒரு சினிமாவுக்காவது என் மருமகளை கூட்டிட்டு போயிருப்பியா? நானும் அப்பப்ப சொல்லணும்னு பாப்பேன். ஆனாலும் இந்த டயத்துல சாதனா கூட நீ இருக்கிறது நல்லதுன்னு தான் நானும் கொஞ்சம் அமைதியாவே இருந்துட்டேன்யா. சாதனாவுக்கு சரியா போன பிறகு நானே சொல்லுவோன்னு நினைச்சேன், ரெண்டு பேரும் ஹனிமூன் மாதிரி கூட போயிட்டு வாங்கன்னு. நீங்களே கேட்டுட்டீங்க. நீ எந்த ஊருக்கு போகணும்னு சொல்லு, அப்பா புக் பண்றேன். அங்க ரூம் புக் பண்றதுல இருந்து இங்க கார் ஏற்பாடு பண்ற வரைக்கும் எல்லாமே என் பொறுப்பு. சந்தோஷமா என் மருமகளை கூட்டிட்டு போய் நாலு நாள் என்ன ஒரு வாரம் கூட போயிட்டு வா. அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஆ நீங்க எந்த இடம்னு மட்டும் சொல்லுங்க, மிச்சம் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
இவ்வளவுதானா? இதுக்குதான் இவ்வளவு வேகமா கூப்பிட்டீங்களா?
ஆமா, நீ என்ன நினைச்ச?
ஆ அது
என்னம்மா திருவ ஊருக்கு போக வேண்டாம்னு சொல்லிருவேன் நினைச்சியா?
இல்ல, அப்படி நீங்க சொல்ல மாட்டீங்க. இப்ப வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படி ஏதாவது சொல்லிருவீங்களோன்னு பார்த்தேன்.
அதை எப்படிமா சொல்லுவேன், எனக்கே தெரியாதா? இதெல்லாம் நாம ரெண்டு பேரா பார்த்து முடிவு பண்ணணும். கொஞ்சம் கண்டுக்காம நாம ரெண்டு பேரும் விட்டுட்டோம்.
ஆமாங்க உண்மைதான். திரு சொன்னோனே எனக்கும் அதுதான் தோணுச்சு.
அப்பா அம்மா அதெல்லாம் ஒண்ணு இல்ல. இதுக்கு முன்ன நீங்க கிளம்புங்கன்னு சொல்லியிருந்தாலும் நான் வேண்டான்னு தான் சொல்லியிருப்பேன். இப்ப கூட சாதனாவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல. இந்த ஒரு ரெண்டு மூணு மாசமா எங்கேயும் வெளியே போகலையா, அதான் கொஞ்சம் வாசுகிய கூட்டிட்டு போலாமேன்னு.
தப்பே இல்லையா? கல்யாணம் முடிச்ச புதுசுல உங்க அப்பா என்ன கூட்டிட்டு சுத்தாத ஊரா?
அத்தை அப்படியா? எல்லா ஊரும் சுத்தி பார்த்திருக்கீங்களா?
ஆமாமா, ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு ஒருக்க எங்கேயாவது கிளம்பிடுவோம். நாங்க போய் ரெண்டு நாள் மூணு நாள் இருந்துட்டு தான் வர்றது. சாதனா பிறக்கிற வரைக்கும். அப்புறம் எங்க கைப்பிள்ளைய வச்சுட்டு அங்க போக முடியுமா இங்க போக முடியுமாங்கிற எண்ணம் வந்துரும். அதுக்கப்புறம் நாங்களும் போகல. நீங்களும் இப்ப சுத்தி பாக்குறதான்.
ஏன் அத்தை, குழந்தை பிறந்துட்டா எங்கேயும் போக முடியாதா?
யாருமா சொன்னா? நாங்க இருக்கோம்ல. எத்தனை பிள்ளைனாலும் பெத்து எங்க கையில கொடுங்க, நாங்க பாத்துக்கிறோம். நீங்க சந்தோஷமா எங்கனாலும் சுத்திட்டு வாங்க.
ஏன் அத்தை, அப்பனா சாதனாவை பார்த்துக்க அப்போ ஆள் இல்லையா?
ம் ஆமாமா, நாங்க ரெண்டு பேரா பாத்துக்கணும். இப்ப எங்கேயாவது ஒரு ஃபால்ஸுக்கு போனாலும் ஒரு ஆள் பாப்பாவை பாத்துக்கணும், ஒரு ஆள் குளிக்க போகணும். அவ அப்ப சாதனைக்குனே அழுவா, அப்பாட்ட தான் இருப்பேன் அம்மாட்ட தான் இருப்பேன்னு. அதுக்கு பயந்துகிட்டேவும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவாய்ட் பண்ணியாச்சு. அவள் கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச பிறகு எல்லா ஊரும் திரும்பவும் போயிட்டு வந்திருக்கோம்.
ஓ அப்படியா அத்தை?
உங்களுக்கு ஒன்னும் கவலையே இல்ல, நாங்க கூடயே தான் இருப்போம். குழந்தை பிறந்துட்டாலும் பிரச்சனை இல்ல, அத்தையும் மாமாவும் கூட வந்து பாத்துக்கிறோம். சரியா?
சரிங்க அத்தை.
ஆ திரு, நீ சொல்லியா? மூணாறு, ஏற்காடு அந்த மாதிரி? இல்லப்பா, வாசுகி கொடைக்கானல் போகணும்னு ஆசைப்பட்டா, அதான் அங்கேயே போகலான்னு. வேற எதுவும் சூஸ் பண்ணலையா? இந்த தடவை இங்கேயே போயிட்டு வரோம்ப்பா. சரியா, உன் இஷ்டம். ஆ கொடைக்கானல்ல என் ஃப்ரெண்டோட காட்டேஜ் ஒன்று இருக்கு, நான் அதை அவன்கிட்ட பேசிடுறேன். ஆ சரிப்பா, அங்கேயே தங்கிக்கோங்க. ஆ வாட்ச்மேன் மட்டும் இருப்பாருன்னு நினைக்கிறேன். மிச்சப்படி நம்ம வீடு மாதிரிதான், சமைக்கிறது எல்லாம் நீங்க தான் பாத்துக்கணும். அதுக்காக அப்பா அங்க போய் சமைக்க சொல்லல, டெய்லி அங்க சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்கவும் அப்பா ஏற்பாடு பண்ணிடுறேன். ஆ சரிங்கப்பா. அப்பா அப்புறம் இங்க இருந்து போக டிக்கெட் மட்டும் கார்ல போயிட்டு வாயா. கார்ல நமக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கான், அவனை டிரைவரா கூட்டிட்டு போ, எல்லா இடமும் சுத்தி காமிச்சிருவான், உனக்கு ரொம்ப ஈஸியாவும் இருக்கும். ஆ இல்லப்பா, டிரைவர்லாம் வேண்டாம். ஏன்யா? அப்பா நாங்க அங்க ஜாலியா சுத்திக்கிட்டு இருப்போம், பாவம் எங்களுக்காக டிரைவர் வந்துட்டு எப்படா இவங்க வருவாங்கன்னு கஷ்டப்பட்டுட்டு உக்காந்துருப்பாரு. ஒரு ஆளை காக்க வச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்பா. நாங்களா போய்க்கிறோம்ப்பா. நீ கார் நல்லா ஓட்டுவேல? ஆ ஆ கவனமா ஓட்டணும். ம் சரிங்கப்பா. சரியா, அப்பனா அப்பா எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிடுறேன். எப்போ கிளம்புறீங்க? இன்னொரு நாலு நாள் ஆகட்டும்ப்பா, வாசுகி கொஞ்சம் கம்ப்ளீட்டா சரியான உடனே. ஓ சரியா, அப்பா எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புற வேலையை மட்டும் பாருங்க. ஆ சரிங்கப்பா.
மாமா ரொம்ப thanks மாமா.
<laughs> இதுக்கு என்னம்மா thanks, என் பிள்ளைகளுக்கு நான் செய்யறேன்.
ஆ சரிங்க மாமா.
திரு, என் மருமகளை தனியா கூட்டிட்டு போற, கவனமா போயிட்டு வரணும், சரியா? ஆ சரிங்கப்பா. சரியா, ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டாச்சு மாமா.
சரி போங்க, போய் தூங்குங்க. ஆ சரிங்கப்பா, குட் நைட். ம் குட் நைட் யா.
அத்தே மாமா குட் நைட்.
குட் நைட்ரா கண்ணு.
குட் நைட் மா.
ஆ
வா.
ம்.
என்னங்க ரொம்ப சந்தோஷம். நீங்க வேற கொடைக்கானலா, என்ன சொல்ற, திருவ கூப்பிடு அப்படி இப்படின்னு நான் என்னமோ ஏதோன்னு கொஞ்சம் பதறிட்டேன்.
நம்ம பிள்ளைங்கடி சந்தோஷமா இருக்கிறதா நமக்கு சந்தோஷம். அதுவும் திருவாசுகிய எப்பவும் நம்ம கைவிட்டுறக்கூடாது, அவங்கள நம்ம கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கணும்.
ஆமாங்க உண்மைதான்.
ஏய், அது என்ன பேசுற சாக்குல பக்கத்துல வந்து தொட்டுக்கிட்டு இருக்க? ஆ ஆ என்ன?
ஆளை பாரு, கிழவனுக்கு வந்த ஆசையா?
ஏய், யார பார்த்து கிளவே என்ன?
உங்களை பார்த்துதான் முடிக்கெல்லாம் டை அடிச்சிட்டா எங்களுக்கு என்ன தெரியாதா?
<laughs> ராதா,
இவரை வந்து தொடுறோமா, பேச்ச பாரு. வாங்க வந்து சாப்பிட்டு தூங்குற வேலையை பாருங்க.
ஏய் ஏய், இப்ப என்ன எனக்கு வயசாயிடுச்சு நீ இப்படி பேசுற? என்னோட சாஃப்டான குணத்தை தான் நீ பாத்திருக்க, டெரரான இன்னொரு முகத்தை பாத்துறாத.
ஆமா ஆமா, ரொம்ப டெரர் தான். பிள்ளைகளை ஹனிமூன் அனுப்பிட்டு இவர் வீட்டுல கொண்டாடலாம்னு நினைக்காரு. உங்க பேச்சு எனக்கு தெரியாது,
ஏய், நான் அப்படிலாம் நினைச்சே பேசலாமா?
என் புருஷன் பேச்சு எனக்கு தெரியும்.
சரி சரி, அப்பனா சொல்லு, நாம எங்க போலாம்?
சாதனா உள்ள முழிச்சுதான் படுத்திருக்கா, அவகிட்ட நான் போய் கேட்கலாமா?
ஆ கேக்கலாம். என் பொண்ணு என்ன சொல்லுவா தெரியுமா? நான் பார்த்து கவனமா இருந்துக்கிறேன்ப்பா, அம்மாவை கூட்டிட்டு இன்னொரு ஹனிமூன் போயிட்டு வாங்கன்னு சொல்லுவா.
சி என்னங்க
உண்மைதாமா, வா வந்து கேட்டு பாப்போமா.
அடி வாங்கிடாதீங்க, சாப்பிட வாங்க.
ஹேய் ராதா, எந்த ஊருன்னு சொல்லிட்டு போ. ஓடிட்டா.
வாங்கங்க சாப்பிட.
ஆ இதோ வந்துட்டேமா.
ஆ ராம் நம்பரை சேவ் பண்ணியாச்சு. மெசேஜ் பண்ணலாமா? நைட் டைம்ல மெசேஜ் பண்றான்னு ஏதாவது நினைச்சுக்கிட்டா? ஆ என்ன பண்ணலாம்? ஆ நம்மளோட நம்பர் ராமுக்கு தெரியாது, அதனால ஒரு ஹாய் போடலாமா? ஏதாவது நினைச்சுக்குவானா? ஆ குழப்பமா இருக்கே, என்ன பண்ணலாம்? ஆ ஹாய் போடலாம், என்ன சொல்லுவான் பார்க்கலாம். ஆ ஹாய் ராம். ஆ ஆன்லைன்ல தான் இருக்கான், ரிப்ளை பண்ணுவானா? வெயிட் பண்ணி பார்ப்போம்.
நான் வந்த பிறகுதான் தூங்குவேன்னு முழிச்சே இருந்துட்டு எப்படி தூங்குறா பாரு. என் தங்கோண்டா, எனக்காகவே வந்த தேவதை. சரியா விவரம் கூட தெரியல, ஆனா அப்பா மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு அப்பாக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கிற பொண்ணு. ஏன் லட்டு குட்டி இப்பதான் தூங்குறா, தூங்கட்டும், கொஞ்ச நேரம் கழிச்சு கீழே படுக்க போடுவோம். யார் இந்த நேரத்துல மெசேஜ் பண்றா? ஹாய் ராம். ம், யார் இது? ஓ, சிவானி நம்ம கிட்ட நம்பர் வாங்கினா ஒருவேளை மெசேஜ் பண்றாளோ? ம், திரும்ப ஒரு ஹாய் போடுவோம். ஹாய்.
ஹாய் ஹாய் மட்டும் வந்திருக்கு. நாம தான் தெரிஞ்சு ஹாய் போட்டிருக்கானா இல்ல யாரோ நினைச்சு ஹாய் போட்டிருக்கானா? ம் செக் பண்ணிடலாம். ஹாய் ராம், நல்லா இருக்கீங்களா? <laughs> என்ன ரிப்ளை வருதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ராம், நல்லா இருக்கீங்களா? ஆ, என்ன இப்படி கேட்டிருக்கா? ஒருவேளை அவ யாரு நம்ம தெரியல நினைச்சுக்கிட்டாலோ? ஆ, தெரியாத மாதிரியே மெயின்டைன் பண்ணுவோம். ஐ ஆம் ஃபைன், நீங்க எப்படி இருக்கீங்க? <laughs> செண்டு.
ஆ ஐ ஆம் ஃபைன், நீங்க எப்படி இருக்கீங்க? என்னடா இது, யாருன்னே கேட்காம ரிப்ளை வருது. ஒருவேளை நான் தான் கண்டுபிடிச்சிருப்பானோ? ஆ ஆ இப்படி டைப் பண்ணலாம். நான் நல்லா இருக்கேன், உங்க ஒர்க் எப்படி போகுது? இதுக்கு என்ன ரிப்ளைன்னு பாப்போம். ராம், ஓ வாயாலே நீ சிவானி தானேன்னு கேட்க வைக்கிறேன். <laughs>
நல்லா இருக்கேன், ஒர்க் எப்படி போகுதா? ஆ, யார் இது? சிவானி தானா? வேற யாருமா? தேவையில்லாம நான் மெசேஜ் பண்ணிட்டு இருக்கேனோ? இல்ல இல்ல, இது சிவானி தான். ராம் சொன்னாலே சிவானி தான். உம், என்ன பண்ணலாம்? ஆ ஆ இப்படி டைப் பண்ணலாம். ஒர்க் சூப்பரா போகுது, உன்னோட ஒர்க் எப்படி போகுது விஜய்? <laughs> என்ன ரிப்ளை பண்றான்னு பார்க்கலாம்.
ஒர்க் சூப்பரா போகுது, உங்க ஒர்க் எப்படி போகுது விஜயா? யாரா அந்த விஜய்? யாரா இருக்கும்? ராமோட ஒரே ஃப்ரெண்டு ரவி தான். இந்த விஜய் யாரு? ஒருவேளை ஆபீஸ்ல ஒர்க் பண்ற ஸ்டாஃபா இருப்பாரோ? ஐய, விஜய் நினைச்சுதான் இவ்வளவு நேரம் நம்ம கிட்ட பேசிட்டு இருக்கானா? சுத்தம். ஆ இதுக்கு மேலையும் பேசினா நல்லா இருக்காது, சொல்லிடலாம். ஹாய் ராம், நான் விஜய் இல்ல சிவானி. ஐயோ சிவானின்னு சொல்லிட்டேன். பேசுவானா? ஆன்லைன்ல விட்டு போயிருவானா? என்ன பண்ணுவான்னு தெரியலையே.
<laughs> ஹாய் ராம், நான் விஜய் இல்ல சிவானி. பரவாயில்லையே, உடனே சொல்லிட்டா. நல்ல பொண்ணுதான். ஆ, என்ன சொல்லலாம்? ம், ஆச்சரியப்படுற மாதிரி கேட்போம். ஐயோ சிவானி நீயா?
ஐயோ சிவானி நீயா? ஆமா ராம், நான் தான். என்ன பண்றீங்க? பாப்பா என்ன பண்றா?
என்ன பண்றீங்க? பாப்பா என்ன பண்றா? பாப்பா தூங்குறா. நான் இனிமேல் தூங்க போறேன். நீ என்ன இந்த டைம்ல மெசேஜ்? இன்னும் தூங்கலையா?
பாப்பா தூங்குறா, நீ என்ன தூங்கலையா? ஆ இனிமேல் தான் ராம் தூங்கணும். சாப்பிட்டீங்களா?
இனிமேல் தான் தூங்கணும். சாப்பிட்டீங்களா? ம் சாப்பிட்டாச்சுமா. போதும், இந்த டைம்ல இப்படி பேசுறது தப்பு. சும்மாவே சிவானி நம்மள ஃப்ரெண்டா நினைக்கிறது அதிசயம். நாமளா அவ மனசுல எந்த ஆசையும் விதைக்க கூடாது. தூங்குன்னு சொல்லிட்டு பாய் சொல்லிடலாம். சரி ஓகே, டைம் ஆயிடுச்சு. குட் நைட், தூங்கு, பாய்.
ஆ என்ன பாய் குட் நைட்டா? அடப்பாவி, அவ்வளோதானா? ஐயோ சிவான்னு சொல்லாம பேசியிருக்கணுமோ? நம்ம பேரை சொன்னோன்னு பாய் சொல்லிட்டான். ச்சே. ம் குட் நைட் பாய், அவ்வளோதானா? சரி ஓகே, ஏதாவது பேசினானே. இனி டெய்லி ராம்க்கு குட் நைட் சொல்லிட்டு தூங்கலாம். <laughs>
Okay bye, good night. கள்ளம் கபடம் இல்லாத பொண்ணு, அவகிட்ட பேச மாத்திர நம்ம குழந்தைகிட்ட பேசுற ஃபீல் தான் வருது. டேய் திரு, உனக்கே அநியாயமா இல்லடா? நீ மட்டும் சந்தோஷமா ஹனிமூன்லாம் போய் என்ஜாய் பண்ணுவ, நானு கல்யாணமே நடக்காம கஷ்டப்படணுமா? டேய் ஏன்டா? பின்ன என்ன, எனக்கு இப்பவே நீ கேட்டு சொல்லு. என்ன கேட்க சொல்ற? என்னடா விடிய விடிய ராமாயணம் கேட்ட கதை மாதிரி பேசுற? இப்பதானே எல்லாத்தையும் சொன்னேன். என் நந்துமா கோவப்படுறாடா. என் வீட்லயும் சரி அவ வீட்லயும் சரி ஏன் கல்யாண பேச்ச பேசல? அத என்ன ஏதுன்னு தெரிஞ்சுட்டு என்று சொல்லு. ஏய் லூசா நீ, உங்க வீட்டுல கல்யாண பேச்ச பேசலன்னு என்கிட்ட சண்டைக்கு வர? எங்க அம்மா நான் என்கிட்ட எல்லாத்தையும் சொல்றாங்க, உன்கிட்ட தானே சொல்றாங்க. இதையும் என்ன ஏதுன்னு கேட்டு சொல்லு. அதெல்லாம் அன்னைக்கே பேசிட்டேன்டா. பேசிட்டியா? ம் ஆமா. என்னடா என்ன சொன்னாங்க? அது அது வந்துடா எப்படி சொல்றதுன்னு தெரியல. வாய திறந்து தாண்டா சொல்லணும், சொல்லி தொலை. எங்க வீட்டுல என்னதான் சொல்லி தொலைச்சாங்க? டேய் கண்ணா, அவ்வளவுதான்டா. அவ்வளவுதானா? உன் நந்துமா அவ்வளவுதான். என்னடா சொல்ற? அது வந்துடா ஏதோ ஜாதகத்துல பிரச்சனையா.
என்னங்க
ஜாதகத்துல பிரச்சனையா? ம் ஆமாண்டா. அதனால அவ்வளவுதான்டா, உங்க கல்யாண பேச்சு ஸ்டாப் ஆச்சு. இனி நீயும் உன் நந்துமாவும் பேசிக்காம இருக்கிறது நல்லது. டேய் திரு, சாரிடா கண்ணா, இது எப்படி உன்கிட்ட சொல்றதுன்னு தெரியாம தான் நானும் சொல்லாமலே விட்டுட்டேன்.
ஏங்க?
டேய் அப்பனா என் காதல் என் நந்துமா அவ்வளவுதானா? அவ்வளவுதான்டா, மனசை தேத்திட்டு பேசாம படுத்து தூங்கு. என்னடா கண்ணா புட்டுக்குச்சா?
துரோகிங்களா? நீ ஒரு துரோகி, அவன் ஒரு துரோகி. அது யாருடா இன்னொரு துரோகி? இதோ எனக்கு ஃப்ரெண்டுன்னு இன்னொன்னு வந்து வாச்சிருக்கே. ஓ, தமிழ சொல்றியா? ஏண்டா ஏன் இப்படி என் வாழ்க்கையில விளையாடுறீங்க? உங்க காதலுக்கெல்லாம் நான் சாகாத குறையா ஹெல்ப் பண்ணிருக்கேன். ஆனா நீங்க ஈஸியா என் காதல. ஐயோ டேய் டேய் விடு. இப்ப என்ன நந்துமா இல்லாட்டி ஒரு பிந்துமாவை ஏற்பாடு பண்ணிக்கலாம். டேய் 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 கண்ணா, கோபப்படாத. சரிடா, கோபப்படல. இதெல்லாம் அம்மா எப்போ உன்கிட்ட சொன்னாங்க? ஆ சொல்லி ஒரு ஒரு வாரம் பத்து நாள் இருக்கும்டா. ஒரு வாரம் பத்து நாளா? இதை ஏன்டா என்கிட்ட சொல்லல? சாரிடா, உனக்கே தெரியும்ல என் வாசுகிக்கு வேற உடம்புக்கு முடியல. பாவம்டா, இப்பதான் கொஞ்சம் எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிருக்கா. ஆமா ஆமா, குழந்தை பாத்து பாத்து நடக்க சொல்லி கொடு. டேய் என்னடா இதெல்லாம் ஒரு சாக்கா? என் அம்மா சொன்னோடனே நீ என்கிட்ட சொல்லிருக்கணும்லடா. சொன்னாப்ல நீ இப்ப என்ன பண்ண போற சொல்லுடா. சொன்னாப்ல என்ன பண்ணிட போற? ஏய் என் காதல்டா, ஒன்னும் என்கிட்ட அவ காதல கூட சொல்லல. அதுங்குள்ள என் காதல் காத்தோட கரைஞ்சு போயிடுமா? அதெல்லாம் ஆல்ரெடி எப்பவோ போச்சு.
ஐயோ பாவங்க.
சும்மாரு.
டேய் டேய் திரு, ஏதாவது பண்ணடா.
சொன்னாப்ல நீ இப்ப என்ன பண்ண போற?
வீட்டுல ஒத்துக்காம நந்து என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டாடா. பிளீஸ்டா, என் காதல் செத்து போயிரும்.
ஆமா ஆமா, கோழி குஞ்சு பாரு செத்து போறதுக்கு. டேய் தமிழ் பேசாதடா. ஹாசினிட்ட இப்பயே போன் பண்ணி உன்னை பத்தி ஏதாவது சொல்லி கொடுத்துருவேன். ஏன் செல்லமாடா, கடவுளே வந்து சொன்னாலும் நம்ப மாட்டா. உன்னால முடிஞ்சா ட்ரை பண்ணி பாரு.
அட பாவிகளா, ஆளாளுக்கு தனித்தனியா பிரிச்சு பேசுறீங்கடா. என் லவ்வுடா.
என்னடா பண்ண சொல்ற உன் லவ்வ?
சிரிக்கிற.
ம், இப்ப என்னதான் முடிவு சொல்லுடா. உன் முடிவு என்னன்னு முத சொல்லு. அவனோட முடிவா? டேய் திரு, இன்னைக்கு நைட்டே விஷத்தை குடிச்சிருவான். தமிழ் உண்மையா நினைக்கிறேன்டா. ஆனா உன்னும் அவன் வாங்கிட்டு வரல. டேய் டேய் தமிழ், வாங்கிட்டு வந்தா சொல்லுடா. ஆ சொல்றேன்டா. எதுக்கு கேக்குற? இல்லடா, இது வரைக்கும் நான் விஷ பாட்டில பார்த்ததே இல்ல. நம்ம சினிமால மட்டும்தான் பாத்திருக்கேன். டேய் இன்னைக்கு நேர்லயே பாத்துடலாம். முடிஞ்சா கிளம்பி இங்க ரூம்க்கு வா. நீ அவன் வாங்கிட்டா சொல்லுடா, உடனே வந்துடுறேன். ஹலோ ஹலோ, டேய் கண்ணா, டேய் கண்ணா கேக்குதா? பேசுடா. டேய் தமிழ், எங்கடா கண்ணாவ? போனை போட்டுட்டு விஷ பாட்டில வாங்க போயிட்டானா? இல்லடா, இன்னும் போகல. போலாமா வேண்டாமான்னு யோசிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஐயோ ஏங்க இப்படி பண்றீங்க? பாவம் கண்ணானா.
சும்மாரு, என்ன பண்றான்னு பாக்கலாம்.
என்னங்க சீரியஸா டென்ஷன் ஆயிட போறாங்க.
ஆ ஹலோ வாசுகி, அதுக்குதான் பேசாதன்னு சொன்னேன். அம்மா தங்கச்சி வாசுகி, தங்கச்சி.
ஆ, கண்ணானா அண்ணா,
ஏன்
அண்ணன் தங்கச்சி பாசம். கண்ணானா சொல்லுங்கண்ணா.
தங்கச்சி இங்க எனக்கு பாடம் கட்டுறத பத்தி பேசிட்டு இருக்காங்க, நீ பாவம் போல பேசுறமா?
<laughs> கண்ணானா, உங்க லவ் சாகலனா, காத்தோட கரையவும் இல்ல.
தங்கச்சி என்னம்மா சொல்ற? என் லவ் சாகலையா?
ஆஹா இல்லனா.
அப்பனா இவ்வளவு நேரம் இவங்க ரெண்டு பேரும்
வேணுங்கனே உங்ககிட்ட ரொம்ப பண்றாங்க. கண்ணானா, உங்களோட அம்மா போன வாரமே ஃபோன் பண்ணாங்க.
சொல்லுமா, என்ன சொன்னாங்க?
பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்லனா, உங்களுக்கும் நந்தினிக்கும் பொருத்தம் எல்லாமே சூப்பரானா, கல்யாணம் பண்றதும் கன்ஃபார்ம் தான். இப்போ உங்க ரெண்டு பேர் ஜாதகப்படி ரெண்டு மூணு மாசம் நல்லது எதுவும் வைக்க கூடாதான், அதுக்கப்புறம் வச்சா சூப்பரா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதானா பொண்ணு பாக்குற விஷயத்தையே தள்ளி போட்டாங்க.
ஆ, நிஜமாவாமா தங்கச்சி?
ஆமா கண்ணானா.
சொல்லிட்டியா? உன்கிட்ட போய் நான் சொன்னேன் பாரு.
பாவங்க, எவ்வளவு நேரம் ஏமாத்துவீங்க?
அப்படி கேளுமா, கொஞ்ச நேரத்துல என்ன குழி தோண்டி புதைச்சிருப்பாங்க. ஆனாலும் டேய், உங்க ரெண்டு பத்தியும் ஃப்ரெண்ட்ஸா வச்சதுக்கு உங்களால என்ன முடியுமோ அதை கரெக்டா பண்ணிடுறீங்க.
பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்லண்ணா.
டேய், நண்பன்னா சும்மாவா? ஆ அப்படி கேளுடா தமிழ். திரு, நீ பேசாத, கொஞ்ச நேரத்துல வயித்த கலக்கிருச்சு. சிரிக்காதடா. இங்க பாரு, இப்ப என் லவ் மட்டும் சக்சஸ் ஆகல, ஹனிமூனுக்கு போற உடனே சபிச்சிருப்பேன். ஆ ஆ என்ன சபிப்பியா? சொல்லுடா, என்ன சபிப்ப? ஆ சபிப்பேன்னு சொல்லதான் செய்வேன், ஆனா எதுவும் சபிக்க மாட்டேன். நண்பேண்டா. சேச்சா ஒண்ணும் இல்ல, என் தங்கச்சிக்காக. என் தங்கச்சி உன் கூட வரால, அதுக்காக நீ தப்பிச்ச. ஆமா ஆமா, இல்லாட்டி நீ ஏதாவது சொல்லிருவ. இப்படிதான்டா, இப்படியே சொல்லி சொல்லி என்ன ரொம்ப நல்லவன் ஆக்கிட்டீங்கடா. ஆமா ஆமா, இவர் பெரிய மகான் தான். தமிழ், டேய், நீ முத போனா கட் பண்ணு, எங்க அம்மாட்ட வச்சுக்கிறேன். இன்னைக்கு சொரக்கா குழம்பு வச்சேன்டா, பாவக்கா குழம்பு வச்சேன். பக்கத்து வீட்டுக்காரி குப்பை போட்டதுக்கு சண்டைக்கு வந்தா. இப்படி ஆகாதது ஒண்ணுமில்லாத விஷயத்தெல்லாம் மணிக்கணக்கா பேசுறாங்கடா. உருப்படியான விஷயம் ஒண்ணு பேசுறாங்களா? டேய் டேய் கண்ணா, அது வேற ஒண்ணும் இல்லடா. நீ ரொம்ப சின்ன பையனா, கல்யாண விஷயம்லாம் இப்பவே பேசுனா நீ கெட்டு போயிருவியான் பாவம். யாரா சொன்னா? அம்மா தான்டா. அதான் உன்கிட்ட சொல்லாமையே மறைச்சிருவோம் நாங்க. என்னைக்கு பொண்ணு பார்க்க போறோமோ அன்னைக்கு சொல்லிக்கிடுவோம் தீருவோம் நாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டேன்டா. ஏய், இன்னுமா என்ன சின்ன பையன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க? ஆமாண்டா, ஆனா இந்த சின்ன பையன் இங்க நந்துமா நந்து குட்டி நாய்க்குட்டி மாதிரி சுத்திக்கிட்டு அலையறான். இத மட்டும் நான் அம்மா கிட்ட சொன்னேன் புண்ணியமா போகும், சொல்லிடாதடா. என் கல்யாணம் வரைக்கும் என்ன சின்ன பையனாவே எங்க அம்மா நினைச்சிட்டு போட்டோம். அப்படிதான்டா நானும் நினைச்சு ஒண்ணும் சொல்லல. சரிடா, ஆனா கொஞ்ச நேரத்துல வயித்துல புளிய கரைச்சிட்டீங்க. கவனிச்சுக்கிறேன்டா. இதுக்கெல்லாம் சேர்த்து மாத்த உங்க ரெண்டு பேத்தையும் கவனிச்சுக்கிறேன். ஹோட்டல் கூட்டி போய் கவனிச்சுக்கிறியா? டேய், ஆனா நீ எல்லாம் ரொம்படா. ஹாசினி கூட இப்படியே சுமூகமா இருப்பேன்னு மட்டும் நினைக்காத. உன் கல்யாணத்துக்குள்ள எவ்வளவு பிரச்சனை வருதுன்னு பாரு. வாய விடாதடா நாயே. டேய் டேய், அவ்வளவு பிரச்சனையும் சமாளிக்க நான் தாங்க வந்து நிப்பேன். வந்து நிக்கல கொன்ற மாட்டேன். ஏய் தமிழ், போதும் இன்னைக்கு. பாவம் நம்ம கண்ணா நொந்துர போறான். டேய் திரு, டெய்லி நந்துவ நினைச்சு நொந்து போய் தானே இருக்கான். இன்னைக்கு ஒரு நாள் நாம பேசுறதுல என்னடா இருக்கு? சரிடா சரி வீடு. டேய் கண்ணா வைக்கிறேன், நாளைக்கு பார்க்கலாம். ம் ம். டேய் கண்ணா சிரிடா. ஈ சிரிச்சுட்டேன். இங்க பாரு, நீ என் நண்பன்டா. சும்மா நந்தினி மேல நீ எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு செக் பண்ணேன்டா. செக் பண்ணியா? அதுல உனக்கு என்ன தோணுச்சு? ம், நந்து தான் உனக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கிச்சு. உனக்கும் நந்தினிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது எங்க பொறுப்பு. கவலைப்படாம நாளைக்கு உன் நந்து மாட்ட போய் சொல்லு. <laughs> சரிடா, கண்டிப்பா சொல்றேன். ஆ, அப்பெல்லாம் இன்னும் ரெண்டு மூணு மாசம். ஓகே ஓகே, புரியுது புரியுது. போனை வைடா.
கண்ணனா பாய்னா, குட் நைட்.
ஆ, குட் நைட் மா. டேய் தமிழ், பாத்து இரு, வச்சிடுறேன். ஆ ஓகேடா.
பாவங்க, இந்த பாடு படுத்துறீங்க.
சும்மா விளையாண்டு பார்த்தா என்ன சொல்றான்னு பாத்தியா? காதல் செத்து போச்சான்.
ஆமா ஆமா. என்னங்க நந்தினியும் ஃபோன் பண்ணா, இதெல்லாம் சொல்லி புலம்புனா. நீங்க தானே கண்ணா நான் ஃபோன் போட்டதை யார்ட்டையும் சொல்லாதன்னு சொன்னீங்க, அதனால நான் அவகிட்டயும் சொல்லல. ரெண்டு பேரும் லவ்வும் டீப்பா போச்சுங்க. இனி ஒருத்தரை விட்டு ஒருத்தர் இருக்க மாட்டாங்க.
<laughs> உண்மைதான், பார்க்கவே தெரியுது.
ம்.
சரி இங்க வா, பக்கத்துல வா.
என்ன இதுக்கும் மேலையா?
ம், எவ்வளோ கேப் இருக்கு. வா வா வா
என்ன
வாடி.
என்னங்க?
அப்பா ஊருக்கு போக எல்லா ஏற்பாடும் பண்றேன்ட்டாங்க. இனி நாம கிளம்புறது மட்டும்தான். உனக்கு ஓகேவா? சந்தோஷம் தானே?
ம், ரொம்ப. மாமா பேசும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது தெரியுமா? அங்க போய் நமக்கு மட்டும் ஒரு தனி இடம், அப்புறம் இங்க இருந்து நாம ரெண்டு பேர் மட்டும் லாங் டிரைவ் <laughs> கார்ல தனியா போக போறோம். என்னங்க நல்லா பாட்டு போட்டுட்டு ஜாலியா பேசிக்கிட்டு செம்மையா என்ஜாய் பண்ணலாம்.
ம், ஆ ஆனா நம்ம ரெண்டு பேர் மட்டும் போனா அது என்ஜாயா இருக்காதே. மொத்த family யும் கூட்டிட்டு போலாமா?
ம்,
சொல்லு சொல்லு, கூட்டிட்டு போலாமா?
ஒன்றும் வேண்டாம்.
ஏண்டி குடும்பத்தோட போறதான் சந்தோஷம்னு சொன்னா?
ஆ, அது அப்ப சொன்னேன்.
ஆ இப்போ?
ஆ, நாம ரெண்டு பேர் மட்டுமே போவோம்.
ஆ ஆ கேட்கலையே, என்ன திடீர் மாற்றம்?
என்னங்க அதுவா, ரெண்டு பேரும் ஹனிமூன்ல போறோம், அதனால நாம மட்டும் போனாதான் நல்லா இருக்கும்.
ஆ ஏய், நான் அப்படியெல்லாம் சொல்லலையே.
நான் தான் சொல்றேன்ல.
நான் சொல்லலையே.
ம், நான் சொல்லிட்டேன், அவ்வளோதான். என்ன?
சரி, இப்போ உடம்பு நல்லாயிருச்சுல? நாளையில இருந்து காலேஜ் கிளம்பணும். ஏன்னா அடுத்து ஊருக்கு போனா லீவு போடணும்ல.
ம், அதெல்லாம் முடியாது.
முடியாதா?
ஆமா, நாலு நாள் தானே, நான் வீட்டில் உட்காந்தே படிச்சுக்கிறேன். அடுத்து எக்ஸாமுக்கு தான் காலேஜ், ஓட ஓடி போக சொல்லாத.
ஏய், இதனால உன் படிப்பு?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இங்க பாருங்க, ஊருக்கு கூட்டு போறீங்க ஓகே, அங்க போய் கோபப்பட்டுட்டு ஏதாவது திட்டிக்கிட்டே இருந்தீங்க.
சொல்லுங்க. ஆ இருந்தா என்னம்மா அரட்டெல்லாம் செய்யற?
ம், அப்படித்தான் அங்க வந்து ஒழுங்கா பாசமா நடந்துக்கணும். அப்பப்ப கோபப்பட்டீங்க கத்துனீங்க என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
ம், என்ன பண்ணுவ?
ம், நீங்க கத்துங்க, அதுக்கப்புறம் சொல்றேன்.
ஒரு முடிவோட தான் இருக்கேன்னு தெரியுது, பாத்துக்கலாம்.
ம்
சரி, காலையில எப்பவும் போல சீக்கிரம் எழுந்து நான் கடைக்கு கிளம்பிடுவேன். வீட்டுல கொஞ்ச நேரம் படிக்கிற வேலையை பாரு, புரிஞ்சதா?
ம்
மூணு நாள் கண்ணாதான் கடையில இருந்திருக்கான். இனி ஒழுங்கா ஊருக்கு போற வரைக்குமாவது நான் இருக்கணும், ஓகேவா?
ம் சரி.
கீழே போலாமா?
இல்ல, இங்கே கொஞ்ச நேரம்.
சரிதான், ஆனா கொஞ்ச நேரத்துல அப்பா அம்மா யாராவது தேடி வருவாங்க.
ஆ, வந்தா நம்ம அப்பவே கீழே போயிட்டோம்னு சொல்லிடலாம்.
ஆ
ஆ,
<laughs> லவ் யூமா.
ம் டேய், எப்பவும் இதே மாதிரி சந்தோஷமா பாத்துக்குவியா?
மனசெல்லாம் பந்தலிட்டு மல்லிக்கொடியாக உன்னை
இதை விட அதிகமாவே பாத்துக்குவேன்.
நிஜமா?
ஆ.
வைத்தேன்.
ஆ சரிடா, ரொம்ப லவ் you.
உசுருக்குள் கோவில் கட்டி உன்னை கொல வச்சு கொண்டாடினேன்.
<laughs>
மழை பெஞ்சா தானே மண் வாசம், உன்னை நினைச்சாலே பூவாசந்தான்.
என்னம்மா என்னம்மா? ஏ சரி, எதுக்குமா? சரி சரி, என்ன செய்தி என் தங்கத்துக்கு? ஏமா ஏன் இப்படி அழுகுறீங்க? சரி சரி சரிடா. என்னம்மா இந்த குட்டி ஐயாவுக்கு விடாம அழுதுகிட்டே இருக்காரு, அதான் தெரியலமா. அச்சோ என்னையா மா, என்னடி என்னாச்சு? இங்க பாருங்கம்மா. என்னம்மா என்ன? எல்லாம் உங்களாலதான். என்னடி சொல்ற? என் புள்ளைக்கு கண்ணீரை பாருங்க, கண்ணீர் வருதா? அழுதா கண்ணீர் வரதானடி செய்யும். ஆ, இத்தனை நாள் எத்தனை கத்து கத்தி இருக்கான், ஒரு பொட்டு கண்ணீர் வராது. இன்னைக்கு பாருங்க எப்படி கண்ணீர் கொட்டுதுன்னு. அதுக்கு எதுக்குடி கத்துற? அழுதா கண்ணீர் வரத்தான் செய்யும். இருக்கு கழுத, ஒரு செகண்ட பயந்துட்டேன். ஆ, எல்லாம் உங்களாலதான். உங்களை யார் இங்க வந்து வெங்காயத்தை கட் பண்ண சொன்னது? ஏண்டி எனக்கே கண்ணு காந்தால் முடியல. என் புள்ள பாருங்க கண்ணீரே வடிஞ்சிருச்சு. முத முத நீங்க வெங்காயம் வெட்டி என் புள்ள கண்ணுல கண்ணீர் வர வச்சிட்டீங்க. போடி இவளே, பிள்ளைன்னா கண்ணீர் வரத்தான் செய்யும். மாமா, இத்தனை நாள் என் புள்ள எத்தனை கத்து கத்துனா ஒரு பொட்டு கண்ணீர் வந்துச்சாமா? நான் அதுக்கு தான் சொன்னேன், வெங்காயத்தை இங்க வச்சு கட் பண்ணாதீங்க, உள்ள ரூம்ல வச்சு கட் பண்ணுங்கன்னு. கேட்டீங்களா? என் பேரனை பாத்துக்கிடுவேன், என் பேரன்ட்ட பேசிக்குவேன்னு. உங்க பேரனுக்கு கண்ணீர் வர வச்சிட்டீங்க. இங்க பாரு, அதிசயமா நீ தான் புள்ள புத்த மாதிரி பேசிட்டு இருக்காத. புள்ளனா கண்ணீர் வேர்வை எல்லாம் வரத்தான் செய்யும். உன்னால வந்துச்சு என்னால வந்துச்சுன்னு. மா, இருந்தாலும் உங்களால தான். இருங்க இருங்க, இன்னைக்கு அப்பா வரட்டும். ஏ போடி சொல்லு, நான் என் பேரண்டே உன்னை சொல்றேன். ஆமா ஆமா சொல்லுவீங்க. என்னம்மா என்னோட கண்ணு? உங்க பாட்டி தானே? இரு இரு, இன்னைக்கு தாத்தா வரட்டும், சொல்லி வீட்டுக்குள்ள வச்சு ரவுண்டு கட்ட விட்டுருவோம். ஆமா ஆமா, என்னடா ஆள் குறையுதேன்னு பார்த்தேன். நீங்க ரெண்டு பேர் சேர்ந்துக்கிட்டீங்களா இப்போ? ஆமான்னு சொல்லியா உன்னை அழ வச்சுட்டாங்கல்ல, இன்னைக்கு வீட்டுக்குள்ள வச்சு ரவுண்டு கட்டிடுவோம்.
யார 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 ரவுண்ட் கட்ட போறீங்க?
அத்தை வாங்க அத்தை, வாங்க மதனி.
என்னவா என்னாச்சு அம்மாவுக்கும் மகளுக்கும்?
நீங்களே பாருங்க மதனி, வெங்காயம் வெட்டினேன், ஒரு வெங்காயம் முழுசா வெட்டல, அதுங்களா அவ மகன் கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துருச்சான். அதுக்கு என்ன வீட்டுக்குள்ள ரவுண்டு கட்ட போறாங்களாம்.
என்ன என்ன சேட்டை
பாருங்க அத்தை எப்படி கண்ணீர் வருதுன்னு. இத்தனை நாள் அத்தனை கத்து கத்துவான் அத்தை, கண்ணீரே வராது. இன்னைக்கு பாருங்க.
சின்ன பிள்ளைய அப்படிதாமா. அதுக்காக உன் மகனுக்கு கண்ணீர் வராம அப்படியே இருக்குமா? நாள் கூட கூட மாசம் கூட கூட எல்லாம் செய்யத்தான் செய்வாங்க.
நல்லா சொல்லுங்க மதனி, இல்லாட்டி என் மகன் கண்ணுல இருந்து கண்ணீரே வராது, கண்ணீர் வர வச்சதுக்கு நீ தான் காரணம்னு சொல்லிடுவாங்க. <laughs> அம்மா நீங்க வேற.
டேய் டேய், உனக்கு என்னடா அப்படி கண்ணு காந்ததோ?
ஆமாத்த, கண்ணு காந்திருச்சு போல. இவ்வளவு நேரம் ஒரே அழுக, இப்ப அழுக இல்ல, ஆனா கண்ணீர் மட்டும் வருது.
ம், ஏண்டா குட்டி மனுஷா உங்களுக்கு கண்ணு காந்தது?
ஆ வளர்றாருல.
ஆனாலும் அம்மையும் மகனுக்கும் சேட்டடா. உங்க கண்ணுல கண்ணீர் வந்ததுக்கு உங்க பாட்டிய ரவுண்டு கட்டுவீங்க.
ஆமாத்த, பின்ன சும்மாவா?
ஏய் என்னடி, அங்க வந்தாலும் யாரையும் வெங்காயம் வெட்ட விட மாட்டா போல.
ஆஹா, என் புள்ள கண்ணு காந்துச்சுன்னா வெட்டக்கூடாது.
இதெல்லாம் அநியாயம்டி.
அத்தை, அவனுக்கு விவரம் தெரியற வரைக்கும் நம்ம வீட்டுல வெங்காயத்துக்கு தடை பண்ணிருவோம்.
ஆமாண்டி, தடை பண்ணுவ. உன் புருஷன் நல்ல சின்ன வெங்காயத்தை முழுசு முழுசா போட்டு சாம்பார் வைமான்னு சொல்லுவான். தடை பண்ணிட்டு எப்படி சாப்பிடுறீங்கன்னு பாப்போம்.
அத்தை, தடைனா தடை தான். என் பிள்ளைக்கு விவரம் தெரியற வரைக்கும் வெங்காயம் நம்ம வீட்டுல ரத்து.
இதோ உடனே வீட்டுல போய் சொல்லிடுறேன், என் பேரன் வீட்டுக்கு வர மொத்தல வீட்டுக்குள்ள ஒரு வெங்காயம் இருக்க கூடாதுன்னு.
அத்தை, சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கேன். வெங்காயம் யூஸ் பண்ணுவோம், ஆனா வெங்காயம் கட் பண்ண மாத்திரம் மட்டும் வீட்டுக்கு வெளியே போயிடலாம்.
ஆ, ஒரு முடிவோட இருக்குன்னு நல்லாவே தெரியுது. வாடா பாட்டிட்ட வா. பிள்ளைக்கு கண்ணீர் கொட்டுச்சாமே, இரு சொம்பு எடுத்துட்டு வந்து பிடிப்போம்.
அப்பல இருந்து பிடிச்சிருந்தா ஒரு கிளாஸ் நிறைஞ்சிருக்கும் அத்தை.
ஆ, நிறைய நிறைய. பொடி மனுஷனுக்கு கண்ணு காந்துதான் கண்ணீர் முட்டுதான். பேச்ச பாரு அம்மையும் மகனுக்கும். இங்க வாடா கழுத.
இந்தாங்க அத்தை.
வாடா வாடா. பேராண்டிக்கு உன்னும்ல கண்ணீர் கொட்டுது.
அடியே, என்னங்கம்மா இந்த கொரை வெங்காயத்தை கட் பண்ணவா வேண்டாமா? ஐயோ, நீங்க ஒண்ணும் வெங்காயத்தை எடுத்துட்டு போலையா? ஏடி, கருவாட்டு குழம்பு வைக்க போறேன், வெங்காயம் போடாம எப்படி? மாமா வெளியே போய் கட் பண்ணுங்கம்மா, இங்க வேண்டாம்.
ஆமா ஆமா, வெளியே தூக்கிட்டு ஓடிடுங்க. இல்லாட்டி உன் அம்மா கறி உன்னை தூக்கிட்டு ஓடிடுவா.
ஆமாத்த,
நாங்கெல்லாம் உங்களை எல்லாம் பெத்து வளர்க்கல, உங்களுக்கு இதெல்லாம் அதிசயமா இருக்கு.
அத சொல்லுங்க. பிள்ளைய பத்தி இருபது நாள் ஆகல, அதுங்கள அதை செய்யாதீங்க இதை செய்யாதீங்க நூறு நூறு நாட்டியம் சொல்லிட்டா. எப்படி வளர்க்குறா நானும் பாக்குறேன். பாருங்க பாருங்க, பார்க்க தாண்டி போறேன், அப்புறம் உன்னை வச்சுக்கிறேன். இன்னும் ரெண்டு மூணு வருஷம் தான், அப்புறம் வீட்டுக்குள்ள இருக்க மாட்டேங்க, ஓட்டம் பிடிக்கிறான். அதை இழுத்து போட்டா இதை இழுத்து போட்டா இதை உடச்சிட்டான் அதை உடச்சிட்டான்னு என்கிட்டயே வந்து சொல்லுவ. அப்பா கவனிச்சுக்கிறேன்டி.
அதே இருக்கு சரோஜா, ரெண்டு மூணு வருஷம் ஆறு மாசம் போரு, தவள ஆரம்பிச்சிட்டானா அப்புறம் இருக்கு.
ஆ உண்மைதான், அப்புறம் கவனிச்சுக்கிறேன். டேய் என்னடா எல்லாம் ஒண்ணு சேர்ந்து பேசுறாங்க, கொஞ்சம் சமத்தா இருடா, எல்லாம் ஆளாளுக்கு என் கூட சண்டைக்கு வந்துருவாங்க.
வருவோம்ல சொல்லியா, சமத்துங்கிற பேச்சுக்கே இடம் இல்ல. உங்க அப்பன் சின்ன பிள்ளைல கொஞ்ச நஞ்ச சேட்டையா பண்ணா அதுக்கெல்லாம் நீ பல மடங்கு வருவ பாரு.
அப்பனா என் பேச்சு எடுபடாது.
கண்டிப்பா எடுபடாது. நீ எங்களை ஐஸ் வச்சுக்கிறதா உனக்கு சாமர்த்தியம்.
ஓ என்னமோ, நான் தூக்கிட்டு வெளியே போறேன்டி. உன் புள்ள கண்ணீரை தொடச்சு விட்டுட்டு தூங்க போடு. வெங்காயம் வெட்டக்கூடாதான் வெங்காயம், இதுல வெங்காயத்தையே தடை பண்ணுவாளாம். என்னென்னத்தை தடை பண்றான்னு நானும் பாக்குறேன்.
அப்பா அப்பா உனக்கும் கண்ணீர் நின்றுச்சா? உன் பாட்டி வெங்காயத்தை தூக்கிட்டு வெளியே ஓடணும்னா கண்ணீர் ஸ்டாப்பு. இந்த லட்சணத்துல இருந்தா உன் அம்மா வாய் பேசதான் செய்வா.
அத்தை, அடுத்து கொஞ்சம் கொஞ்சமா சிரிக்க ஆரம்பிச்சிருவான்ல?
சிரிப்பாண்டி, இன்னும் ரெண்டு மாசமாவது முழுசா முடியணும். அப்பதான் நம்ம பேசுறத வைக்கிறத கேட்டு சிரிக்க ஆரம்பிப்பாரு. இப்ப அப்பப்பா அவனா சிரிப்பானே.
ஆ அதெல்லாம் செய்யறான், நம்ம முகத்தை பார்த்து சிரிக்க மாட்டேங்கிறானே, அதான் கேட்டேன்.
செய்வாரு செய்வாரு, ஒவ்வொன்னா செய்வாரு.
அத்தை, ஆனாலும் வெங்காயம் வெட்டி கண்ணு காந்தி பிள்ளைக்கு கண்ணீர் வந்ததா எனக்கு அது என்னமோ ஆச்சரியமா இருக்கத்த.
இங்க நம்ம வீட்ல மூத்தது ஏதாவது ஒண்ணு இருந்து பிள்ளை பெத்திருந்தா இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம வீட்ல நீ தானே பிள்ளை பெத்திருக்க. உனக்கு மட்டும் இல்ல, எல்லாத்துக்கும் இது அதிசயமா தான் தெரியும். ம் ஆனாலும்டா உங்க அம்மா வெங்காயத்தை தடை பண்ணுவோன்னு சொல்லிட்டா. தடை பண்ணிரலாமா?
வெங்காயத்தை வெட்டும் போதும் கண்கலங்க கூடாதம்மா, வெங்காயமே வேண்டாம் கண்ணே, நான் வெறுத்திடுவேன்.